அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நாங்கள் பெருவள்ளி கிழங்கு புடச்சி வச்சுருந்தா அதை எடுக்கிறதான் பார்க்க போகிறோம். போன ஆடி பத்தத்தில் புடச்சி வச்சது. இப்போ கிழங்க நோண்டி எடுக்க போகிறேன். அது கொடியெல்லாம் காஞ்சி வந்துருச்சு. அதான் நோண்டி கிழங்கு எடுப்போம். நல்லா ஆழமாக இருந்துச்சு, கஷ்டப்பட்டு நோண்டி எடுத்தேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வெங்காய குழம்பு, சாம்பார் எல்லாம் போடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி சாப்பிடலாம். இதை ரவுண்டு ரவுண்டாக வட்டி இட்லி பானையில் அவிச்சு சாப்பிடலாம். எல்லாம் அழிந்து வர கிழங்கு விதைகள். கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. திரும்ப இந்த கிழங்கோட முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுவோம். ஒரு பானைக்குள்ளே போட்டு வச்சா துளிர் அடித்து வரும். அது அடுத்த ஆடி மாதத்துக்கு போடலாம். இந்த கிழங்கு இப்போ தான் இருக்கும். ஒரு ஒரு கிழங்கு ஒரு ஒரு கிலோலாம் கிடச்சிது.
நாளைக்கு வச்சு இருக்கா?
இந்த பெரிய கிழங்கு எடுக்க போதே பாதி உடஞ்சி போச்சு. இது 1.5 கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. இந்த கிழங்கு தான் ராஜவள்ளி கிழங்கு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை கட் பண்ணால் அதுக்குள்ளே பீட்ரூட் மாதிரி சிவப்பாக இருக்கும். இதுவும் அதிக விதை கிழங்கு தான். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த.